அன்புமணி ராமதாஸ் வருகையையொட்டி பாமக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு தனியார் மண்டபத்தில் பாமக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் SP Venkateswaran MLA தலைமையில் நடைபெற்றது. தொகுதி பொறுப்பாளர் KE Krishnan வரவேற்று பேசினார். மாநில இளைஞரணி செயலாளர் முருகசாமி, தொகுதி பொறுப்பாளர்கள் சத்திரிய சேகர், மாநில துணைத் தலைவர் பாடி செல்வம், மாநில பொறுப்பாளர்கள் வேலவள்ளி சேகர், அன்பழகன், மாநில மகளிரணி பொறுப்பாளர் சரவணகுமாரி, பெரியம்மா நாகு, பானு, பாலகிருஷ்ணன், வாசு நாயுடு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் வரும் 4ஆம் தேதி தர்மபுரியில் நடைபெறவுள்ள தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் மற்றும் பொதுக்குழுவில் பங்கேற்க வருகை தரும் பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாசுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு முன்னர் எண்ணேகொல்புதூர், தூள்செட்டி ஏரி கால்வாய் திட்டங்களை நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் இதுவரை இத்திட்டங்களை நிறைவேற்றவில்லை எனவும், அதேபோன்று தும்பலஅள்ளி கால்வாய் திட்டம், புளியரை கால்வாய் திட்டம் உள்ளிட்ட நீர் கால்வாய் திட்டங்களை நிறைவேற்றக் கோரியும் மற்றும் பாலக்கோடு கூட்டுறவு சர்க்கரை ஆலை 15 ஆண்டுகளாக செயல்படாததால் கரும்பு விவசாயிகள் பாதிப்படைந்துள்ளனர். எனவே சர்க்கரை ஆலை இயங்க நடவடிக்கை எடுக்க கோரியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் துரை, சுகர்மில் துரை, சரவணன், முருகன், சிலம்பரசன், குமார், சஞ்சீவன், கண்ணன், சின்னசாமி, பழனி, ஒன்றிய தலைவர்கள் ஏழுகுண்டன், மாதையன், ராமச்சந்திரன், மகாதேவன், கோவிந்தசாமி, நகர தலைவர் ராஜா, மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜவேல் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.